அனைவருக்கும் அன்பான வணக்கம் தமிழ் ஒலி தரும் செய்தி ஆதார வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவுக்காக மட்டும் உலக மக்களிடம் தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தால் சேகரிக்கப்பட்ட நிதிக்கு என்ன நடந்தது என்ற கேள்வியோடு கனடா தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் முன்னாள் சர்வதேச தலைவர் அகிலன் சுவாமி பதினெட்டாம் திகதி சாபுகச்சேரியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பொழுது நான் முன்னாள் கனடா தென்மாட்சி அபிவிருத்தி கழகம் என்ற சர்வதேச தலைவர் இருந்தனான் அதற்கு முன்னர் தென்மாச்சி சேவை நிறுவனத்தின் தலைவராக நான் இந்த தென்மாட்சி சேவை நிறுவனத்தின் நான் தலைவராக இருந்த போதுதான் டாக்டர் புவி மற்றும் லண்டனில் இருந்து அதோட எக்கௌண்டன்ஸ் அண்ணா மற்றும் ஃப்ரான்ஸில் இருந்து பெரமண்ணா மற்றும் அவுஸ்ட்ரேலியாவிலிருந்து அங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட குழாமான ஆக்கள் வந்து எங் எங்களோட கனடாவில் வந்து நாங்கள் ஒரே பேரில் இந்த தென்னாட்சி சேவை நிறுவனத்தை அண்டு இல்லாமல் ஒரே பேரில் டிடி அண்ட் எல்லா நாட்டிலேயும் ஒரே பேரில் நாங்கள் ஒரு அமைப்பை புதிதாக உருவாக்கி மக்களுக்கான சேவையை தொடக்குவோம் என்று தான் நாங்கள் அந்த இடத்துல நாங்கள்கிட்ட நிர்வாகத்தோட கதைச்சு உடனே தென்மாட்சி சேவை நிறுவனம் அதற்கு ஒத்துக்கொண்டு அங்கே நாங்கள் கனடாவில் ஒரு ரெண்டு மீட்டிங்கை மீட்டிங்கில் திருப்ப ஒரு புதிய தென்மாட்சி அபிவிருத்தி கலம் முதலாவது தலைவராக சர்வதேச தலைவராக என்ன தெரிந்தார்கள் குறிப்பிட்ட காலம் நாங்கள் எங்களுடைய அமைப்பினெல்லாம் தான் செயற்பட்டு கொண்டிருந்தது அதன் பிறகு நான் அந்த தலைவர் பதவியிலிருந்து எனக்கு தாய் தாய்நாட்டில் அதாவது எங்களுடைய தென்னாட்சி மக்களுக்கான பல சேவைகளை என்னால் தனிப்பட்ட முறையில் சங்கத்திலே இருந்து கொண்டு தனிப்பட்ட முறையில் நான் பல சேவைகளை செய்து கொண்டு வாரேன் அப்போ அதுக்காக நான் அந்த தலைமை பதவியிலிருந்து இருக்கிறேன் ஆனால் இன்று எமது சாவிச்சேரி வைத்தியசாலையில் எங்களை எங்களை டாக்டர் அர்ஜுனா அவர்களால் வைத்தியசாலை பற்றி சில குற்றச்சாட்டுகள் அங்கே முன்வைக்கப்பட்டிருந்தன என்று நான் இதை வைக்கப்பட்டிருந்தேன் அதுக்கான பெருந்திரளான மக்கள் போராட்டம் நடைபெற்றது மக்கள் தங்களுக்கு நடந்த அத்தனை கஷ்டங்களையும் அவர்களால் அதாவது இந்த வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் தங்களுக்கு ஏற்பட்ட முழு வழிகளையும் அங்கே அதாவது ஒரு தெருவிலே நின்று அந்த ஏனையின் என்று அழைக்கப்படுகின்ற ஏனைன் ரோட்டில் நின்று அனைத்து மீடியாக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறார்கள் தாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம் இந்த வைத்தியசாலையாலே என்று அப்படி இருந்தும் டாக்டர் அர்ச்சனா அவர்கள் மீது வழக்கு தாக்கு வழக்கு தாக்கல் செய்துள்ளார்கள் அதே இப்போ அவரை உடனடியாக இடம் மாற்றம் செய்திருக்கிறார்கள் பிரதிநிதியாக அவர் போகின்றார் விசாரித்து முன்னர் நாங்கள் அவரிடம் பேசியிருக்கின்றோம் நான் இங்கே பேச வேண்டிய விடயம் ஒன்றை ஒன்று மட்டும்தான் அதாவது இந்த டிடிஏ ஆல் உலக மக்களிடம் வாங்கப்பட்ட பணம் அதாவது அவர்களிடமிருந்து ஒரு இந்த ஆப்ரேஷன் செய்கிற அந்த யூனிட்டுக்காக மட்டும் சாவிச்சேரி ஹாஸ்பிட்டலே இந்த சத்திர சிகிச்சை யூனிட்டுக்காக உலக மக்களிடம் கலெக்ட் கலெக்ட் பண்ணப்பட்ட மணி அவர்களிடம் புறப்பட்ட அவ்வளவு காசும் என்ன நடந்தது ஏன் அவர்களால் அந்த சத்திர சிகிச்சை நிலையத்தை சரியாக நடைமுறைப்படுத்தவில்லை குற்றச்சாட்டு எழுந்துள்ளது இதுக்கு டாக்டர் புவியவர்கள் உடனும் மற்றும் இப்போதைய இலங்கையில் இருக்கின்ற தென்மாஜி அப்துல்கலாத்தின் செயலாளரான சஞ்சயன் அவர்களுடனும் பல இன்டர்வியூக்கள் நடந்திருக்கிறது அதில் அவர்களால் கொடுக்கப்பட்ட பதில் சரியா அல்லது பிளேயா என்று இன்றைக்கு இந்த மீடியாக்கள் இவியல் வந்த என்னிடம் கேட்கின்றார்கள் ஏனென்றால் நான் முன்னாள் தலைவராக இருந்தபடியாய் அவர்கள் என்னிடம் இதை கேட்கின்றார்கள் ஏனென்றால் இந்த டிடியை கனடாவில் கொண்டு வர்றதில் ஆரம்பகர்த்தாவாக நான் தான் இருந்திருக்கிறேன் அந்த நேரத்தில் தென்னாட்சி சேவை நிறுவனத்தின் தலைவராக இருந்த நான் அப்போ அது சரியாக பிளே அந்த காசு விபரங்களை என்னிடம் கேட்கின்றார்கள்

இங்கே உள்ள தாயத்தில் இருக்கின்ற டிடிஐண்ட செயலாளர் அந்த திரு பாலச்சந்திரன் அவர்களால் எங்களுக்கு தரப்பட்ட கணக்கரைக்காய் எங்களிடம் இருக்கின்றது அதில் அவர் தந்த கணக்கரைக்கையின்படி மொத்தமாக சேர்த்து கொள்ளப்பட்ட பணம் முப்பத்தி நாலு தசம் அஞ்சு மில்லியன் இதில் பதினாலு தசம் அஞ்சு மில்லியனுக்கு மட்டும்தான் எங்கள்ட டிடிஏ ஆள் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது இதில் இருபத்தி மூன்று மில்லியன் அந்த நேரத்தில் அவர்கள் அந்தந்த நாட்டில் வைத்திருக்கிறார்கள் அந்த அதைத்தான் நான் இப்போ தெரியப்படுத்துகின்றேன் நான் முன்னாள் தலைவராக இருந்தபடியாய் அவர்களிடம்தான் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்கள் கனவே அதற்கான பதிலை அவர்கள் சரியாக கொடுக்கவில்லை என்பதற்காக நான்

தென்னாட்சி அபிவிருத்தி கழகத்தின் அவர்கள் தொடர் கண்காணிப்பில் அதில் தாங்கள் இருந்ததாகவும் அங்கே தென்னாட்சி அபிவிருத்தி கழகத்தின் தலைவர் தான் முன்னாள் அதிபர் கலாபல்ல சார் அவர்தான் இப்போ சாஹேரி நலன்புரி சங்கத்தின் செயலாளராக இருக்கின்றார் அவருக்கு தெரிந்த விடயம் இவையெல்லாம் அவருக்கு ஈஸியாக தெரிந்த விடயங்கள் அப்ப அவர்கள் அதை தாங்கள் சரியாக பார்த்து தான் கூறுகிறார்கள் அதுக்கு இன்றைக்கு பெரும் குற்றச்சாட்டை என்ன வைக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு மின்பிறப்பாக்கி ஜெனரேட்டர் அங்கே காணாது என்ற குற்றச்சாட்டை அங்கே வைக்கிறார்கள் அதில் நான் என்ற கருத்துக்கு நான் ஒத்து போக முடியவில்லை ஏனென்று சொன்னால் அது அவர்கள் மிகைப்படுத்துகிறார்கள் ஏனென்றால் இப்போது தென்மராட்சி தென்மராட்சியில் உள்ள இவரது சாவச்சேரி வைத்தியசாலையில் பேக்கப் ஜெனரேட்டர் அதாவது எங்களுக்கு வருகின்ற எலக்ட்ரிசிட்டி கரண்ட் இல்லாமல் போனால் அதுக்கான ஒரு பின் நாங்கள் ஒரு தயார்படுத்தல இருக்க வேண்டும் அதுக்கு அவையிட்ட இப்போ இருக்கிறது இப்போ இருக்கிறது ஒரு நூறு கிலோ வேட்ஸ் ஒரு ஜெனரேட்டரும் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ வேட்ஸ் ஜென்ரேட்டரும் இருக்குது இது பழுதாக போயிருக்குன்னு தான் இவ்வளோ நாளும் சொன்னவன் இந்த நூறு கிலோ வேட்ஸ் ஜெனரேட்டரை திருத்துறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் காசு போதும் அதையும் விட இன்னொரு புது முழு ஹாஸ்பிட்டலுக்குமே நூறு கிலோ வேட்ஸ் சொன்னால் என்று சொன்னால் இந்த ஒரு ஒரு சின்ன அதாவது ஆப்ரேஷன் தியேட்டர் அந்த யூனிட்டுக்கு இன்னும் ஒரு நூறு கிலோ வேண்டி வச்சால் போதும் இதை வேணுமென்று சொன்னால் தென்மாராஜியில் இப்ப உள்ள சஞ்சயனோ செயலாளரோ அல்லது தலைவரோ என்னோட நேருக்கு நேர் விவாதத்துக்கு வரலாம் நான் வடிவ ஒரு அறையும் வச்சு கொண்டு விதவாதத்துக்கு விவாதத்துக்கு வந்தோம் இன்னொரு நூறு கிலோ எவ்வளவு எவ்வளவுதான் நீங்க காசை செலவழிச்சாலும் பத்து மில்லியனுக்குள்ள வேண்டலாம் இல்லை அவளுக்கு வேணுமாட்டான் அந்த காசை திரட்டும் இப்பவே அந்த நேரத்தில் வேண்டி கொடுத்துருக்கலாம் இப்பவே ஒரு பதினஞ்சு மில்லியனுக்கு வேண்டலாம் இவர்கள்ட்ட இருந்தது இருபத்தி மூன்று மில்லியன் அப்ப மக்களிடம் பணம் சேகரிக்க முதல் ஏன் இதை பற்றி ஒரு ஒழுங்கான சேர்வு கணக்கெடுப்பு எல்லாம் செய்து சொன்னவ தாங்கள் எல்லாம் என்னன்னு சொல்கிறோம் எல்லா துறையிலையும் கதைச்சவ ஆனா ஏன் இதை அவை கதைக்கல பத்து மில்லியனுக்கு அந்த நேரம் இன்னும் ஒரு வேண்டி கொடுத்திருந்தால் ஆழனி பற்றாக்குறை என்றது பேந்து வந்தது ஆழனி பற்றாக்குறையிட இருக்கிற இடத்துல இன்னத்துக்காக நீங்கள் அந்த உபகரணங்களை வேண்டி கொடுத்த நீங்கள் இருந்து கடல் கட்டி இல்லாமல் போவா அல்ல கேட்ட மாதிரி புறாக்குடு நடத்தவா டாக்டர் அர்ஜுனா கேட்ட மாதிரி புறா கூட நடத்தவன் பிழையான தகவலை சொல்லாதேங்கள் நான் அவர்களுடைய இரண்டு பேருடைய டாக்டர் பவிநாதன் மற்றது இப்பத்தைய செயலாளருடைய இதை இன்டர்வியூ வடிவாக பார்த்துருக்கிறேன் அதை வச்சு தான் இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்கள் ஆனால் அந்த விடயங்களில் சரியான தவறான இதை சஞ்சயன் சொல்லி இருக்கிறார் என்னென்னு சொன்னால் டாக்டர் அர்ஜுனா சொன்னது சாதாரணமாக ஒருத்தருக்கு காய்ச்சல் வந்தால் இது என்ன காய்ச்சல் அதை டெஸ்ட் பண்ணுறது தான் அவர் அதுக்கு விளக்கம் கொடுக்குறார் தைராய்டுக்கு செக் பண்ணுறதுக்கு போகணும் தைராய்டு ஜஸ் தைராய்டுக்கு கட்டாயம் இங்கே செய்யலான்னு சொன்னார் சாதாரண மக்களுக்கு வர்றதை தான் கேட்க சொல்லி சொன்னவர் அதைத்தான் அவர் கொடுத்துருக்கிறார் அதே மாதிரி நீங்களே எனக்கு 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 ஒரு சுகர் வருத்தம் இருக்கண்டா எந்த கிஸ் மூன்று மாதம் எனக்கு ஏன் அண்டைக்கு அவருக்கு என்னென்ன லெவல்ல சுகர் இருக்குது அதுக்கு தான் அப்போ மறந்து கொடுக்குறார் ஆறு மாதம் பின்னுக்கு போய் செக் பண்ணுறது இங்கே செக் பண்ண இல்லாதன்ட்டு எல்லாருக்கும் தெரியும் உடனடியாக ஒரு சுகர் பேர்ஷன்ட் வந்துவிட்டேன் சரி ஒருத்தர் லோ சுகரில் வாங்கி வார இவருக்கு மூன்று மாதம் என்னென்னு வந்தது தேவையா அல்ல இப்போ அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் செய்கிறான் தேவையா அப்போ நீங்கள் டாக்டர் அர்ஜுனா சொன்னதை மிகப்படுத்தாத அடுத்தது அதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் நடக்குன்றது எனக்கு தெரியாதாம் நீங்கள் என்ன டாக்டரா இந்த கேள்விகளுக்கு பதிலாக டாக்டர் புவி அவை சொல் அவரை சொல்ல சொல்லுங்க நீங்கள் சொல்ல முடியாது அது வந்து தென்னாட்சி அவரு வந்து ஒரு குற்றச்சாட்டில் இருக்க நீங்கள் முன்னாள் தலைவருக்கேன் தென்வாட்சி வந்து ஒரு யாழ்ப்பாணத்திலேயே மட்டும் பெரிய கிட்டத்தட்ட முன்னாலை போடல இருந்து வரைக்கும் இந்தியாவில் பரணி அவங்க வரைக்கும் பிறந்த பிரதேசம் ஆனால் இதில் வந்து நிர்வாகிகள் இருக்காக பார்த்திங்கன்னா நீ சாலையில் வந்து இதில் சாவதரிக்கிடையில் இருக்கிற ஒரு சிலர் மட்டும்தான் அதில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் பகிரங்கமாக அந்த டிமியையும் ஜென்மராட்சியில் எல்லா இருந்தும் ஒரு பிரதிநிதிகளை அதை உள்ளடக்கி அதை செய்யலை என்ற குற்றச்சாட்டு தனிப்பட்ட மங்களுக்குள்ளே இருக்கிற நெருக்கமானவர்கள் அதில் போட்டு தான் அந்த குற்றச்சாட்டுகளையும் இது கருத்து குற்றச்சாட்டு இப்போ வரவில்லை எங்கேயோ ஒரு குறிப்பிட்டாக்கள் தங்களோட படித்தாக்கள் தங்களை போன்றவர்கள்தான் மட்டும் இதிலே அமைப்பிலே இருக்க வேணுமென்றதுக்கு என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது நான் கனடாவில் இருந்தபோதே அது கனடாவிலேயுமே அதை அவர்கள் பிறகு வைத்தார்கள் என்றது உண்மை இப்போ இங்கேயும் அதே நிலை தான் இருக்குது முதல் பதிவு செய்யாத டிடிஏ தான் இங்கே இருந்தது அந்த நேரத்தில் தலைவராக ப்ரொஃபஸர் கன்சாமி சார் இருந்தவர் செயலாளராக அருந்தவாலன் பிரின்சிபல் இருந்தவர் பொருளாளராக ஜெயக்குமார் ஐயா அமரர் ஜெயக்குமார் அவர் இருந்தவர் அந்த நேரத்தில் இங்கே வந்து மிகவும் அவர்களுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்து அவர்கள் படித்தவர்கள் நான் இருந்தாலும் அது பதிவு செய்யவில்லை என்று பெரிய ப்ரெஷரை கொடுத்து இங்கே பதிவு செய்கிறதுக்கு மூல காரணமாக நான் இருந்தேன் அதையும் விட அந்த நேரத்தில் இவே இங்கே கணக்கு ப்ரொஜெக்ட்டுக்கான அனுமதிகளையும் நாங்கள் இங்கே வந்து வழங்கி இருந்தனாங்க அப்போ இந்த குறைப்பும் இருக்கின்றது நிச்சயமாக ஒருக்கா பறந்துபட்ட நிலையில் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த டிடிஏய உடனடியாக வெளிநாடுகளில் இருக்கிற அத்தனை இருபத்தி மூன்று மில்லியன் இருக்குன்னாண்டைக்கு கணக்கு காட்டி இருக்கிறோம் அவ்வளோ காசையும் இங்கே உள்ள டிடிஏக்கு அனுப்பி இங்கே உள்ளவர்களை வைத்து ஒரு புதிய நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்து அதாவது பப்ளிக்கை முழு பப்ளிக்கையும் கூப்பிட்டு இந்த நிர்வாகத்தை தெரிவு செய்யணும் ஏனென்றால் பப்ளிக்குனம் தான் காசு வேண்டி இருக்கிறீங்க உலக நாட்டில் இருக்கிற அத்தனை பப்ளிக் கேனடாவில் இருக்கிற பப்ளிக் தான் காசு பொதும பொதுமக்கள்லாம் காசு கொடுத்துருக்கினோம் அமெரிக்கா அங்கே லண்டன்லேயும் பொதுமக்கள் தான் காசு கொடுத்துருக்கிறேன் ஆஸ்திரேலியாவிலையும் இம்ஃப்ரான்ஸ்லேயும் எல்லாம் பொதுமக்கள்லாம் அப்போ இங்கே உள்ளன்னு தான் செலவழிக்க போயினோம் அப்போ இங்கே செலவழிக்க பொதுமக்களுடைய கருத்தை கேட்டு தான் இங்கே அவை அதை செய்ய வேண்டும் இது தன்றொண்டித்தனமாக ஒரு குறிப்பிட்ட பேர் செய்கிறது என்ற குற்றச்சாட்டு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது மற்றாட்சி அபிவிருத்தி கழகத்திலேயும் சாவகச்சி அதிபரத்திலேயே தலைவராக இத்திய செயலாளர்கள் அப்படி ஒரு குறிப்பாக இருக்கக்கூடிய எல்லா அது மற்ற சங்கம் இருந்தாலும் சரி இல்லாமல் ஒரே ஆற்றல் தான் சொல்லி சொல்லி தலைவராக இருந்துச்சுன்னா செயலாளர் அரசியலாளர் மற்றவர் தலைவர் அந்த மாதிரி இல்லை எந்த பிரச்சினைக்கு வந்து கிடைக்கப்பட்டு புதிய நிர்வாகம் தெரியும் ஒரு கோரிக்கை மக்கள் இது ஒரு மகிழ்ச்சி சாவிச்சேரி நோயாளர் சங்கம் கலைக்கப்பட்டு புதிதாக தெரிவிக்க வேண்டும் என்று மக்களிடம் இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அதை செய்ய தான் என்றோம் ஏனென்று சொன்னால் சாவச்சேரி நோயாளர் சங்கம் திண்ட போராட்டங்கள் செய்வோம் டாக்டர் அர்ஜுனாபா வெளியேற்ற வேணும் என்றாவில் சொன்னவை என்று சொன்னால் இப்போ மக்கள்கிட்ட இப்படியொரு போராட்டம் இருக்குது மக்கள் திரும்பவும் போராட்டத்துக்கு வெளிக்கிட போகிறார்கள் வேண்டிய கலைக்க வேணும் என்று சொன்னால் நிச்சயமாக எல்லாரையும் உள்வாங்கி இந்த நோய நோயாளர் சங்கத்தை திருப்ப புதுப்பித்து எல்லா பகுதிக்கும் அறிவித்து ஒரு நடுநிலையான ஆக்கலை சுரு சுருக்கமாக சொல்ல போனால் நீதித்துறையில் இருக்கிறவ எல்லா துறையில் இருக்கிறவையும் கூப்பிட்டு டிஎஸ் இருக்கிறா அப்படிப்பட்டவையை கூப்பிட்டு இந்த சரி நிவாளர் சங்கத்தை திரும்பவும் ஒரு புது அமைப்பாக உருவாக்குவதற்கு என்பது மிகவும் சரியானதென்று நான் நினைக்கின்றேன் ஏனென்று சொன்னால் டிடியில் இருக்கிறவ தான் இங்கேயும் இருக்கிறோம் இங்கேயும் இருக்கிறவர் டிடியிலேயும் இருக்கிறோம் என்று சொன்னால் அது வேண்டாம் இனிமேல் அவை டிடியில் இருக்கிறவையே நீங்கள் டிடியை பார்க்க சொல்லிட்டு இங்கே நோயாளர் நலமுறி சங்கத்தை வேறுதாக்கல்குள்ளால் வந்தால் இந்த பிரச்சனை வராது

அவர்களால ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது எங்களால் வெளியே போக முடியாமல் இருக்குது நீங்க இந்த காசை என்ன செய்துட்டீங்க கொள்ளையடிச்சிட்டீங்களா அல்லது ஏன் ஹாஸ்பிட்டலில் ஆபரேஷன் தியேட்டர் ஒர்க் பண்ணவில்லை அந்த அறுவச்சி நிலையம் ஒர்க் பண்ணவில்லை என்னத்துக்காக இவ்வளவு காசை கலெக்ட் பண்ணி கொடுத்தனீங்க என்றெல்லாம் பெரிய பிரச்சனை வந்தால் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார் அதுக்கான பதில் கடிதமாக ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முன்னாள் செயலாளர் திரு பாலச்சந்திரன் அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டதில் இருபத்தி மூன்று மில்லியன் அந்தந்த நாட்டில் வச்சிருக்கணும் என்றது அது மிகவும் தவறு ஏனென்றால் அங்கே கலெக்ட் பண்ணப்பட்ட காசு இங்கே அனுப்பியும் இருபத்தி மூன்று மில்லியன் தேவையில்ல ஒரு நூறு கிலோவேக்ஸ் நூறு கேவி ஜென்ரேட்டர் ஒன்று வேண்டி கொடுத்திருந்தால் அந்த ஆப்ரேஷன் தியேட்டர் நடந்திருக்கும் இது முற்றுமுழுதாக டிடிஐயில் தவறு என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் நன்றி மேலும் பல செய்திகளோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்